வணக்கம். அன்புமணி அவர்களின் தலைமையில் பாமக பொதுக்குழு கூட்டம் சென்னையை அடுத்த மகாபலிபுரத்தில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தனியார் நட்சத்திர விடுதியில் இந்த பொதுக்குழுவானது தற்பொழுது துவங்கி நடைபெற்று வருகிறது. ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட இருவருக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய சூழலில் இன்றைய தினம் பொதுக்குழு நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி ராமதாஸ் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கிற்கு பார்த்தோமேனால் தடை விதிக்க மறுத்துவிட்டார். இருவரையும் தனியே சந்தித்து பேச வேண்டும் என்றும் நேற்று உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில் அன்புமணி அவர்கள் நேரடியாக ஆஜராகியிருந்தார். அதே போன்று ராமதாஸ் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக ஆஜராகியிருந்தார். இந்த நிலையில் ராமதாஸ் அவர்கள் சமாதானமாக செல்ல மறுத்துவிட்ட காரணத்தினால் வந்து பார்த்தோமேனால் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் பொதுக்குழு நடத்துவதற்கு தடையில்லை என்றும் திட்டமிட்டபடி பொதுக்குழு நடைபெறும் என்றும் நேற்று இரவு 8 மணிக்கு இந்த தீர்ப்பினை வழங்கினார். அதனால் திட்டமிட்டபடி சற்று நேரத்திற்கு முன்பு பொதுக்குழு துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் அவர்கள் தொடர்வார் என்றும் பொருளாளராக திலகபாமா அவர்கள் தொடர்வார் என்றும் தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதே போன்று பாமகவின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து அந்த பதவியில் நீடிப்பார் என்றும் மேலும் ஓராண்டு காலத்திற்கு அந்த பதவியை தொடர்வார் என்றும் தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உட்கட்சி தேர்தல் நடைபெறும் வரை இந்த தலைவராக அவர் தொடர்வார் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. பொதுவாக பாமகவின் சட்ட விதிகளின்படி தலைவராக நீடிப்பவர்களுக்கு 3 ஆண்டு காலம் பதவி இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது மேலும் ஓராண்டுக்கு அவருடைய பதவியை நீடித்து தற்பொழுது பாமக பொதுக்குழு வந்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. இதன் மூலம் தற்பொழுது ராமதாஸ் தரப்பு தேர்தல் ஆணையத்தை நாடினாலோ அல்லது நீதிமன்றத்திற்கு சென்றாலோ பாமகவின் பொதுக்குழுவில் என்ன தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதோ அதன்படிதான் தற்பொழுது பாமக தலைவராக அன்புமணி அவர்கள் தான் நீடிப்பார் என்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்கியூமெண்டை வைப்பதற்கு தற்பொழுது அன்புமணி தரப்பு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் தற்பொழுது தலைவராக வந்து அன்புமணி அவர்களே நீடிப்பார் என்ற அந்த உத்தரவானது தற்பொழுது பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தோமேனால் தேர்தல் பிரச்சாரம் தற்பொழுது துவங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழலில் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டமாக மக்கள் சந்திப்பு பயணங்களை நடத்துவதற்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் திட்டமிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வரும் 17ஆம் தேதி ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழுவை கூட்டியிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது இன்று எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு தீர்மானத்தினை ராமதாஸ் தரப்பு எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒருமனதாக தற்பொழுது பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த சூழலில் அவர் தலைமையில் தற்பொழுது தேர்தலை எதிர்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோமேனால் தற்பொழுது அவர் திமுகவையும் திமுக அரசையும் கடுமையாக விமர்சித்து வரக்கூடிய சூழலில் அவர் அஇஅதிமுக பாஜக கூட்டணிக்குத்தான் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் விரைவில் கூட்டணி பேச்சுவார்த்தையும் அதிமுக துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று 10.5 இடஒதுக்கீடு தரவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் சிறை நிரப்பு போராட்டத்தை நடத்துவோம் என்றும் தற்பொழுது பொதுக்குழு வாயிலாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதும் கவனிக்கத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது.
இதுவரை.
2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் மாண்புமிகு மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்வார்கள்.